உலக மகளிர் நாள் மற்றும் தேர்தல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் வெள்ளி விழா மாநாடு இவ்விரு நிகழ்வையும் ஒருங்கிணைத்து பல்வேறு அரங்கங்களை காலை முதல் இதுவரை நடத்தி கொண்டிருக்கிற, நிறைவாக வாழ்த்தரங்கத்தை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் இரா நற்சோனை அவர்களே, காலையில் நடைபெற்ற கலையரங்கத்தை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சிறப்பித்த பொருளாளர் மல்லிகை அரசி அவர்களே, கவியரங்கத்தை தலைமை வகித்து நெறிப்படுத்திய ரேவதி அழகர்சாமி அவர்களே, கவியரங்கில் கவிதைகளை பொழிந்த இளம் கவிஞர்கள் இரா அருள்செல்வி அவர்களே, சேலம் துரைமா வளர்மதி அவர்களே, செல்வ புஷ்பலதா அவர்களே, சி பிருந்தா அவர்களே, கலையரங்க நிகழ்வில் பங்கேற்று வரவேற்புரையாற்றிய கவினி அவர்களே, நாட்டிய நிகழ்வை சிறப்பாக நிகழ்த்தி காட்டிய செல்வி கேலினா வெர்ஜின் அவர்களே, இசையரங்கில் பங்கேற்று மிக எழுச்சிகரமான காணா பாடலை பாடி இந்நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்திருக்கிற காணா புயல் இசைவாணி அவர்களே, தேனி இளமதி அவர்களே, ஆதிலட்சுமி அவர்களே, கருத்தரங்கத்தை தலைமை வகித்து சிறப்பித்த வே சிற்றரசி அவர்களே, மங்கையர்கரசி, பொற்கொடி, சுடர்மொழி, தில்லைக்கரசி, ரோசி, நெல்லை அமுதா, மதுரை புளியம்மா, சிதம்பரம் செல்வி, தூத்துக்குடி நிர்மலா, கோவை கண்ணகி, ஷானவாஸ், தேனி கோமதி, செஞ்சுடர், லான்சி, ராஜலட்சுமி, அமுதா ஆகிய தோழர்களை, கருத்தரங்கில் பங்கேற்று கருத்துரை வழங்கி சிறப்பித்திருக்கிற குடந்தை தமிழினி அவர்களே, செங்கை கனல்விழி அவர்களே, இரா ஆதிமொழி அவர்களே, காஞ்சி மு தமிழினி அவர்களே, பாராட்டரங்கை தலைமை வகித்து சிறப்பித்த இரா செஞ்சோலை அவர்களே, பாராட்டு பெற்ற மேனாள் மாவட்ட செயலாளர்கள் தா ஜெயந்தி, நிலா மணிமாறன், திருமொழி ஆகிய தோழர்களே, தற்போதைய மாவட்ட செயலாளர்கள் உஷாராணி, மேனகாதேவி கோமகன், வளர்மதி, தெய்வானை, இளையநிலா, இளமதி அசோகன், தேவகி, தீபம் என்கிற சுடர்மொழி, டிலைட்டா, தமிழோவியா, செல்வி முருகன் ஆகிய தோழர்களை, நிறைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த வாழ்த்தரங்கத்தை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கரிகால் வளவன், சைதை ஜேக்கப், வழக்குரைஞர் தா இளையா, வழக்குரைஞர் சாரநாத், வேலுமணி, இளங்கோ, சவுந்தர், அப்புன், தேவ ஞானமுதல்வன், சா இளங்கோவன் ஆகிய தம்பிகளே, அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற ச காஞ்சனா அவர்களே, நன்றியுரை ஆற்றவிருக்கிற ஜான்சிராணி அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற தலைமை நிலைய செயலாளர் கு கா பாவலன் அவர்களே, அரசியல் குழு மாநில செயலாளர் அண்ணன் நீலவானத்து நிலவன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் ஆ பாலசிங்கம் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் எழில் கரோலின் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு அவர்களே, முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மகேஸ்வரி, விக்டோரியா, மின்ட் முனியம்மா, பாலாமணி, வெங்கல் காஞ்சனா, பூவிழி, மோத்தி, ஜெயந்தி, சண்முகவல்லி, அற்புதம், இன்னொரு காஞ்சனா, வள்ளி பிரகாஷ், செல்வராணி, எஸ் சித்ரா, சைதை ராணி, பாலம்மா, ஹேமாவதி, செல்வாம்பாள், மலர்விழி, பரிமளா, பாளையம், விஜயா, வனரோஜா, பி பிளாரன்ஸ், பிளாரன்ஸ், அன்னலட்சுமி, பத்மா, லதிதா, வேளாங்கண்ணி, ஜெயமேரி, காஞ்சி பாத்திமா, கங்கா, ரேகா, காஞ்சி வேளாங்கண்ணி, இந்திரா, சரோஜா ஆகிய தோழர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களே, மாநில நிர்வாகிகளே, புதுவை லக்ஷ்மி, பாக்கியலட்சுமி, கிருஷ்ணகுமாரி, முருகமதி, காரைக்கால் அரசகுமாரி, வேம்பு திவ்ய பாரதி உள்ளிட்ட அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களே, திரளாக கூடியிருக்கிற மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். காலை பதினோரு மணியிலிருந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு அரங்கங்கள் இங்கே அமைக்கப்பெற்று பல்வேறு ஆளு ஆளுமைகள் பங்கேற்று இந்த வெள்ளி விழா மாநாட்டை, உலக மகளிர் நாளை சிறப்பிக்கிற வகையில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்றனர். மிக குறுகிய கால இடைவெளியில் விடுத்த அழைப்பை ஏற்று அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அலையலையாய் திரண்டு வந்து இந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற வைத்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். இதைவிட பெரிய அரங்கம் பிடித்து நடத்த வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டோம். ஆனால் நாளை மார்ச் எட்டாம் தேதி நடத்துவதாக நாம் திட்டமிட்டிருந்த நிலையில் நாளையும் சரி இன்றைக்கும் சரி சென்னையிலே அரங்கம் கிடைக்கவில்லை. இந்த அரங்கம் மட்டும்தான் கிடைத்தது. அண்மையில் ஜனவரியிலே நாம் நாடே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்தி முடித்திருக்கிற நிலையில் வெல்லும் ஜனநாயகம் என்கிற மகத்தான மாநாட்டை நாம் வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிற நிலையில் அந்த மாநாட்டிலேயே பல்லாயிரக்கணக்கிலே பெண்கள் வருகை தந்து பங்கேற்று சிறப்பித்திருக்கிற சூழலில் மீண்டும் சென்னைக்கு வாருங்கள் என்று அழைப்பது நியாயமா என்ற எண்ணம் தோன்றியது. ஆகவே எளிமையான முறையில், சுருக்கமான முறையில் சென்னையை ஒட்டியுள்ள மாவட்டங்களிலிருந்து மகளிர் பங்கேற்றால் கூட போதுமானது என்று நான் வழிகாட்டிய அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்டது என்றாலும் கூட அழைக்கும் போதெல்லாம் ஓடோடி வந்து நிகழ்வை வெற்றி பெறச் செய்கிற உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கும் சரி, இந்த வெள்ளி விழா மாநாட்டுக்கும் சரி, தோழர் உஞ்சை அரசன் அவர்கள் நம்மிடையே இல்லை என்பது வேதனைக்குரிய ஒன்றாகும்.
மகளிர் மாநாடு நடக்கும் போதெல்லாம் அவரே முன்னின்று உங்களை ஒருங்கிணைக்கும் பணிகளை கடந்த காலங்களில் ஆற்றி வந்ததை நாம் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்திட கடமைப்பட்டிருக்கிறோம். அவருக்கு இங்கே மிக பிரமாண்டமான ஒரு திருவுருவப் படத்தை திறந்து வைத்த மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் அனைவரையும் நான் பாராட்டுகிறேன். தோழர் உஞ்சை அரசன் அவர்களுக்கு உங்கள் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். மார்ச் எட்டு என்பது உலகம் முழுவதும் மகளிர் நாளாக கொண்டாடப்படுகிற ஒரு உன்னத நாள்.